Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் உடம்பு சோர்வு இல்லாமல் நல்லா ஸ்ட்ரென்த்தனிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு பவுடரே போதும். இது ரொம்ப டெலிஷியஸாகவும் இருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு கால் கப் அளவுக்கு ராகி, கால் கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன், கால் கப்பு தினை அரிசி, கால் கப்பு கருப்பு உளுந்து, அப்புறம் கால் கப்புக்கு முந்திரி, அப்புறம் பாதாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விதை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு தாமரைப்பூ விதையிலேருந்து கிடைக்கிற இந்த பூல் மக்கானா தான். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்குது. இப்போ எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். மொத்தம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். தனித்தனியாக வறுத்திங்கன்னா உங்களுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக போட்டு வறுக்க முடியாது, ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு டைம் எடுத்துக்கும். எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நம்ம இதில் சேர்த்துக்கிற எல்லா பொருளுமே நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்குறதா பாடிக்கு நிறைய ப்ரோட்டீன்ஸும் நிறைய கொடுக்கும். உடம்புக்கு டயர்டாக இருக்கும்போது இந்த பவுட்ரு நீங்கள் ரெண்டு ஸ்பூனு ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே போதும். டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த டயர்ட்னஸும் இருக்காது. அதே மாதிரி சிறுதானியத்தில் இன்றைக்கி நான் தினையை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாருக்குமே சிறுதானியத்தை பற்றி நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு. அதில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த சிறுதானியத்தோட வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் என் சேனலில். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த பூல் மக்கானாவும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அப்படியே மிளகாத்தூளும் உப்பு போட்டு கூட சாப்பிட்லாம். இந்த மிக்ஸ் பவுட்ருக்கு சிறுதானியத்தோடு சேர்த்து ட்ரை நட்ஸையும் சேர்த்துருக்கேன். பாதாம், முந்திரி, இந்த பூசணி விதையை இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. சளிக்குன்னா கூட சளிச்சு எடுத்துக்கோங்க ஒரு தடவை. இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பொருளையும் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துருக்கிறனால ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த பவுடரில் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு பவுடர் எடுத்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிட்டு ரெண்டு கிளாஸ் பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து கொதித்த உடனே இதை சேர்த்து தேவையான இனிப்புக்கு சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து ஒரு கலந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சூடாகவும் குடிக்கலாம், ஆற வச்சும் குடிக்கலாம். அதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் குடிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நடுவுலையும் குடிக்கலாம். டெய்லி ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.